வணக்கம், என்னோட பெயர் இலக்கியா கிருஷ்ணகுமார். என்னோட நேட்டிவ் வந்து மதுரை. மேரேஜ் ஆகி இங்கே வந்து நாங்கள் செட்டில் ஆகிருக்கோம். இது என்னோட அம்மா வீடு. அம்மா வந்து இங்கே எங்களுக்காகவே மதுரையிலேருந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்துட்டாங்க. என்னோட கார்டனை பற்றி நான் சொல்கிறேன். கார்டன் வந்து எனக்குன்றதை விட எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு உயிர். அது காலையில் வந்த உடனே அவங்க கூட ஒரு 1 hour, ஒரு 1.5 hours, 2 hours வரைக்கும் கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஈவன் காஃபியே சாப்பிட்ருக்க மாட்டோம். 2 hours வரைக்கும் இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அந்த ஹோல் டே எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வீசிங் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் இப்போது அம்மா மொதல் அதிகமாக பார்த்துட்டு இருந்தாங்க ஃபுல்லாக கார்டனை டேக் கேர் பண்ணுறதெல்லாம். இப்போ கொஞ்சம் நான் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இன்வால்வ் ஆகி பார்த்துட்ருக்கேன். எங்கள் வீட்டில் எப்படின்னா மாடியிலையும் டெரஸ்லேயும் போட்டிருக்கோம். டெரஸில் வந்து ஃபுல்லாக ஃபுட்ஸ் ரிலேட்டடாக காய்கறி, ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டிருக்கோம். ப்ளஸ் ஒரு லில்லி இது வந்து சின்ன ஒரு பாண்ட் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். மாடியில் ஃபிஷ்ஷஸ் நேச்சுரலாக போட்டு மாடியில் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹேங்கிங்ஸ் நிறையா வச்சுருப்போம். அப்புறம் குட்டி குட்டி கேக்டஸ், செக்குலன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். வாசலில் மரமாக இருக்கிறதெல்லாம் வாசலில் வச்சுருக்கோம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா எங்கள் வீடு வந்து கார்னர் வீடு, ஆப்போசிட் பிளாட் காலியாக இருக்குது. ஸோ நிறையா எங்களால் இப்போ எவ்வளோ முடியுமோ அவங்கெல்லாம் வரதுக்குள்ளே எவ்வளோ எங்களால் வளர்க்க முடியுமோ வளர்க்கலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் எங்கெல்லாம் போகிறோமோ, ஒரு ஊருக்குன்னு போகிறோம் அப்படின்னா அங்கே போய் அந்த ஊரோட ஸ்பெஷல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அங்கே போய் அங்கே என்ன செடி இருக்குது, என்ன ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க, எங்கே போனால் அது வருதோ இல்லையோ வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். நாங்கள் வந்தால் ஹாப்பி, வரலைன்னா திரும்ப ட்ரையல் பார்ப்போம். நாங்கள் திரும்ப அந்த ஊருக்கு போகிறப்ப அதை கலெக்ட் பண்ணுவோம். பேசிக்காக நான் வந்து ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ப்ளஸ் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கேன். இந்த செடியில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனாலையோ என்னமோ தெரில, பார்க்குறதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக அந்த மாதிரி ஒர்க்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பெயிண்டிங்ஸ் நிறையா பண்ணுவேன், கிளாஸ் பெயிண்டிங்ஸ் எல்லாம். ஸோ அதை வந்து இந்த பெயிண்டிங் வந்து இதில் செடியில் கூட கொண்டு வந்துடுவோம் நாங்கள். அந்த பாட்டிலெல்லாம் டெக்கரேட் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க்ஸ் நிறையா பண்ணுவோம் நாங்கள். கொஞ்சம் அதாவது பார்க்கும்போது யூனிக்காக தெரியணும்னு ஆசைப்படுவோம். பார்த்தோன்னே அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்போ நான் இருக்கிற ஏரியா வந்து எங்கள் வீட்டோட car portico area. Car portico name தான் நான் சொல்கிறேன். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செடி தான் அதில் ஆக்குப்பை பண்ணியிருக்கோம். நிறையா என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக இந்த பிளேஸில் கொண்டு வந்து வைக்க முடியுமோ வச்சுருப்போம். அதாவது என்னோடய ரைட் சைட் ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய பேக் சைடு வந்து போன்சாய் வச்சுருக்கோம். போன்சாயில் நீம் ட்ரீ எல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் வரதுக்கு. நீம் அரச மரம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சேர்த்து வர மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் என்னோடய லெஃப்ட் சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பாட்ஸில் வந்துட்டு புத்தா ஃபேஸ், டாக் ஃபேஸ் இந்த மாதிரி அதுலேயும் ஒரு ரொம்ப அந்த க்ரியேஷன்ஸ் வந்து குட்டி குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக செக்குலன்ஸ் இருக்கும், கேக்டஸ் வச்சுருப்போம்.
வெளியில் வந்து பெரிய பெரிய ட்ரீஸ் வச்சுருக்கோம். இப்போ தான் ஸ்டார்டிங் ஒரு 3-4 இயர்ஸாக தான் இந்த வீட்டில் இருக்கிறோம். அதனால் இப்போ தான் அந்த இது வந்து க்ரோத்திங்கில் இருக்குது, இன்னும் க்ரோ ஆகலை ஃபுல்லாக. அப்புறம் அந்த லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு கிரேப்ஸ் போட்டிருக்கோம், மருதாணி வச்சுருக்கோம், மாதுளை வச்சுருக்கோம், அதில் வாழை மரம் இருக்கும். அங்கேயே ஒரு பெரிய கம்போஸ்ட் பின் வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் ஆகிற எல்லா காய்கறி கழிவுகள், எல்லா சமையலில் நமக்கு அந்த காய்கறி கழிவுகள் எல்லாமே அதில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் மேலே போட்டுட்ருக்கோம். ஆனால் அந்த கழிவு பார்த்திங்கன்னா கீழேயே தான் மக்கி மக்கி இருக்கும், போட்ட மாதிரியே தெரியாது. அந்த கழிவுகள் அவ்வளோ கம்போஸ் ஆகி கம்போஸ் ஆகி உள்ளே இருக்கும். ஒரு பெரிய பின் அங்கே இருக்கும், அதையும் பார்க்கலாம். அப்புறம் மாடியில் வந்துட்டு அதாவது காய்கறிகளில் வந்து தக்காளி போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அவரை போட்டிருக்கோம், தட்டாங்காய் போட்டிருந்தோம். அடினியம்ஸ் நிறையா இருக்கும் மாடியில் பார்த்தீங்கன்னா. அடினியம்ஸ் நிறையா கலர்ஸ் இருக்கும். அது ரொம்ப அழகாக கலர் கலர் பூவாக இருக்கும். டபுள் கலர் வரும், சிங்கிள்லேயே வந்து யூனிக்கான கலர்ஸ் இருக்கும். ஈவன் அதில் பிளாக் கலர்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வாங்கணும்னு ஆசை, ட்ரை பண்ணி நாங்கள் வாங்கி வைக்கிறோம் சீக்கிரமாக அதையும். அப்புறம் இந்த நெட்டு போட்டிருக்க சைடு பார்த்திங்கன்னா கொடி வகைகள் இருக்கும். தக்காளி, பச்சை மிளகா, அவரை, தட்டாங்காய் இதெல்லாம் இருக்கும். பழங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியோண்டு இவ்வளோண்டு ஒரு கொய்யா, இதில் வந்துட்டு கொய்யாப்பழம் வந்தது போன வாரம். 2 கொய்யாப்பழம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ தான் மொத்த பிளான்ட்டோட சைஸே இவ்வளோ தான். ஆனால் அதில் 2 வந்திருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா இருக்கும், லெமன் இருக்குது. பெரிய பெரிய பேக்ஸில் வச்சுருக்கோம் நாங்கள் மாடியில் வந்துட்டு. தொட்டி கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய க்ரீன் பேக்ஸில் கொக்கோபீட் போட்டு அந்த மாதிரி உரங்கள் போட்டு வச்சுருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அதெல்லாம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டுக்கு நிறைய புது கெஸ்ட் வருவாங்க. புது கெஸ்ட்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா கூடு கட்டி அதில் எக்குலேயே ஆயிருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை ஒவ்வொரு நாளும் உட்காந்து அப்சர்வ் பண்ணிகிட்டு இருப்போம். முட்டை வந்துருச்சா, குருவி வந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஒரு எப்படி வீக்லி ஒன்ஸாக எதையா பார்த்துருவோம். ஏதோ ஒரு செடியில் ரொம்ப க்யூட்டாக ஒரு எக்கை லே பண்ணி அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது பறந்து சேஃபாக போகிற வரைக்கும் அதை கவனிச்சுட்டே இருப்போம், நல்லா இருக்காங்களா, பத்திரமா இருக்காங்களான்னு. இது ஒரு ரொம்ப பெரிய ஹாப்பி எங்களுக்கு இந்த கார்டனில் வந்துட்டு. இதான் எங்களோட மாடி, அழகான மாடி. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் எங்கள் வீட்லேயே இதுதான் வந்துட்டு. கீழேயும் பிளான்ட்ஸ் இருக்குது, ஆனால் எங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த இடம் தான். இதான் என்ட்ரன்ஸ், ஆக்சுவலாக மாடியோட என்ட்ரன்ஸ். வந்தோடனே எங்கள் வீட்டோட சமத்து பிள்ளைங்க இவங்க தான். தண்ணி இருக்கோ இல்லையோ நாங்கள் பாட்டுக்கு வருவோம் அப்படின்னு வரவங்க இவங்க மட்டும்தான். அடினியம்ஸ் தான். ரொம்ப சமத்தாக அழகாக ப்ளூமிங்லேயே இருப்பாங்க எப்போ பார்த்தீங்கன்னாலும். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸ் வெளியே வாங்கவே மாட்டோம். எங்கள்கிட்ட இருந்து நிறையா பேருக்கு வேறு இங்கே சர்க்கிள் போயிட்டே தான் இருக்கும். ரொம்ப எல்லோரும் வந்து கேட்டே வாங்கிட்டு போவாங்க. இன்றைக்கி என்ன வந்திருக்கு, இன்றைக்கி என்ன கீரை இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. மேக்ஸிமம் இந்த சைட் ஃபுல்லாக கீரை பேக்ஸ் நிறையா கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது பாலக்கீரை. அதுக்கடுத்து வந்து பர்பிள் சில்லி. பர்பிள் சில்லி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். கேன்சர் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதை ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா சாண்ட்விச்சஸில் சாப்பிட்லாம் அதை. அடுத்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ். டீக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லெமன் கிராஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணீங்க. டீ இல்லைனாலும் வெறும் ஒரு சுடுதண்ணியில் கொஞ்சம் போட்டு நீங்கள் வெறும் ஹாட் வாட்டர் மட்டும் எடுத்து பாருங்களேன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க.
அதுக்கப்புறம் நிறைய டேபிள் ரோசஸ் வச்சுருப்போம். ஏன் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருந்தால் பூச்சிங்கெல்லாம் அதில் போய் இது பண்ணிக்குவாங்க, மித்த பிளான்ட்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிறைய இங்கே டேபிள் ரோசஸும் வச்சுருப்போம். இப்போ கொஞ்சம் ப்ளூமிங் கம்மியாக இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. காலையில் நான் வாட்டர் விடும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். வந்து அப்புறம் பார்த்தீங்க ஒரு ஈவினிங் கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஃபுல்லும் ஃப்ளார்ஸாக இருக்கும். எப்படி அந்த ஒன் டேயில் அவ்வளோ ஃப்ளார்ஸ் வருதுன்னு எங்களுக்கும் தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா நிறையா இருக்கும் எங்கள் வீட்டில். மின்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக லெமன் ஜூஸ் போட்டு இந்த மின்ட் எடுத்திங்கன்னா மின்ட்டே நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம டைரெக்டாக பறிச்சுட்டு உடனே போய் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்சுலின் பிளான்ட் இருக்குது. இன்சுலின் பிளான்ட் பார்த்திங்கன்னா இங்கே ரெகுலராக வந்து வாங்கிட்டு போவாங்க எங்ககிட்ட. மார்னிங் அது எம்டி ஸ்டொமக்கில் அந்த லீஃபை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு ஸோ 30 டேஸ்லேயே அந்த கிராஜுவலாக அந்த சுகரோட கண்டென்ட் லெவல் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இருக்கிறனால தான் டெய்லி வந்து கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா அங்கிள் ஆன்ட்டிஸ்லாம் வருவாங்க, வந்து கேட்டுட்டு வாங்கி எடுத்துகிட்டு போவாங்க. அது ஒன்றுமே பண்ணாமே அது நல்லா க்ரோ ஆகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் மெனக்கெடவே வேண்டாம். ஜஸ்ட்டு வாங்கி நம்ம பிளான்டிங் பண்ணால் போதும், அது பாட்டுக்கு சமத்தாக வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பசலைக்கீரை, கொடி பசலைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லது அந்த கீரை வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும் அது. அப்புறம் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து எங்கள் கார்டனில் மிளகு, அந்த மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வாட்டரிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த உருண்டையெல்லாம் எடுத்து அவளாக சாப்பிட்டுட்டே இருப்பாள். நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த கீரை. பச்சை மிளகா போட்டிருக்கோம். நார்மல் நம்ம நாட்டு பச்சை மிளகா இருக்கும், க்ரீன் கலர், அதுவும் இருக்குங்க. இங்கே க்ரீன் பின் தெரியுது இல்லைங்களா, அதில் வந்துட்டு மாடிக்காக அதை வச்சுருக்கோம். இங்கே விழுகிற இலை குப்பைங்க, ஊருக்கெலாம் போயிட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி பழம் இதெல்லாம் கீழே விழுந்து வீணாக போயிருக்கும். அதையெல்லாம் எடுத்து இந்த பின்னில் தான் போட்டுருவோம். அது ரொம்ப அழகாக கம்போஸ்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து உரம் கொடுக்கும். ப்ளஸ் அதில் வந்து லிக்விட் ஒன்று ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த லிக்விடை எடுத்து சர்டன் ml வரும். அதை 1 லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணோன்னா நல்லா ஃப்ளாஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லா பூ எடுக்கும் செடிங்கெல்லாம், இப்போ காய் பழம்லாம் நல்லா எடுக்கும். ரொம்ப ஹெல்த்தியான அந்த லிக்விட் அதில் வரும். இது 2 யூஸ் உங்களுக்கு. உரமும் கொடுக்கும், ப்ளஸ் அந்த லிக்விட் சொல்யூஷன்ஸும் கொடுக்கும். அப்புறம் திப்பிலி கொடி வச்சுருக்கோம். நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம், எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு. அதுக்கப்புறம் வெத்தலை கொடி 2-3 வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளார்ஸ், சும்மா கேக்டஸ் இந்த வெரைட்டிஸ் மட்டும் இந்த பக்கம் இருக்கும். அப்புறம் கருந்துளசி வச்சுருக்கோம், நிறையா கருந்துளசி இருக்கும். ரோஜா, நாம் நாட்டு ரோஜா 2-3 வச்சுருக்கோம் மாடியில். ரொம்ப அழகாக பூக்கும். மாடிக்குன்றனால அந்த ஃப்ளார் எடுக்கிறது பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருக்கும், பட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், கலர்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி வந்தால் பூ எப்படியும் 1 வீக் 10 டேஸ் இருந்துகிட்டே இருக்கும் செடியில் பார்த்தீங்கன்னா, உதிரவே உதிராது. எங்களுக்கு மனசே இருக்காது அதை எடுக்கிறதுக்கும். 1 வீக் 10 டேஸ் அழகாக அந்த செடியில் அது பாட்டுக்கு இருக்கும். எப்படி பூக்கிறப்ப இருக்க கலர் இருக்கோ 10 டேஸ்க்கும் அந்த கலர் அப்படியே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ரோசஸ்லாம் லில்லி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபிஷ்ஷஸ் ஃபுல்லாக உள்ள ஜீப்ராஸாக போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து 2 லில்லி வச்சுருக்கோம். ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வரும். லோட்டஸ் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் அப்கமிங்கில் தான் இருக்குது, இன்னும் அவங்க ப்ளூமிங் ஆகலை, லீவ்ஸ் மட்டும் இருக்கும். இந்த லில்லி ரொம்ப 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 அழகாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம் அதை பார்த்தீங்கன்னா அழகாக பூத்து அந்த கீழே நேச்சுரலாக ஃபிஷ்ஷஸ் இருக்கிறது பார்க்கும்போது ஒரு குட்டி பாண்ட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. கீரையில் ஒரு 4-5 வெரைட்டி வச்சுருக்கோம். ஸோ எங்கள் வீட்டில் கம்பல்சரி வீக்லி 7 டேஸில் வந்துட்டு 5 to 6 days கீரை கம்பல்ஷனாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் எடுத்துப்போம், ரைஸாக எடுத்துப்போம், இல்லை பொரியலாக எடுத்துப்போம், இல்லை கூட்டாக எடுத்துப்போம். ஏதோ ஒரு வகையில் கீரை இருந்துகிட்டே. என் பொண்ணே டென்ஷன் ஆயிடுவா, என்ன கீரையாக கொடுத்துட்ருக்கீங்க, மாடியில் கீரை இருந்தால் கீரை கொடுத்துட்டே இருப்பீங்களான்னு. அதோட அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதை பற்றி தெரியாதனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டை வந்து நல்ல ஒரு உரம் கொடுத்து சாப்பிட்றோம் அப்படின்றதான் எங்களுக்கு. ஏன்னா நம்ம வெளியே போய் ஈஸியாக மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடலாம் கீரையை. ஆனால் அவங்க என்ன போடுறாங்க, என்ன உரம் கொடுக்குறாங்க, என்ன சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. நாங்களே உரமும் தயாரித்து போடுறதுனால ஒரு ரொம்ப ஃபுல் கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு அந்த கீரையை நாங்கள் எடுத்துப்போம். அதே மாதிரி இங்கே நிறைய பேர் வந்து கீரை வாங்கிட்டு போகும்போது சொல்லிகிட்டே போவாங்க, நெக்ஸ்ட் டே எங்களுக்கு இந்த கீரை அறுவடை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டும் சரி, அந்த ஹெல்த்தினஸையும் அவங்க ஃபீல் பண்ணுறனால அதை கேட்பாங்க. அப்புறம் கற்பூரவள்ளி வச்சுருக்கோம். இங்கே நிறைய குட்டி குழந்தைங்க இருக்காங்க. சளி பிடிச்சா ஃபஸ்ட்டு இங்கே தான் வருவாங்க. கற்பூரவள்ளியும் வெத்தலையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த கற்பூரவள்ளி ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு விஷயம். கோல்டுக்கு ரொம்ப நல்ல மருந்து. கற்பூரவள்ளியும் வெத்தலையும் கலந்து கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. நொச்சி இலையும் வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அந்த கோல்டுக்கு சம்மந்தமான இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே ஒரு மினி மெடிக்கல் மாதிரி இங்கே எல்லாம் வந்துடுவாங்க. ஃபுட்டுக்கும் இங்கே வந்துடுவாங்க. கொரோனா டைமில் அந்த கோவிட் டைம் எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. பார்த்தீங்கன்னா எல்லாம் காலையில் இங்கே தான் வருவாங்க. பிரிஞ்சால் இருக்கா எடுத்துக்குவாங்க, முருங்கைக்காய் இருக்கா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஹாப்பி. வெளியே போய் அலைஞ்சு அந்த டைமில் யாருனாலையும் வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளால ஒரு 10 பேர் வந்து இதை எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு அந்த டைம் வந்துட்டு. பிரிஞ்சால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 kg பேக்கில் தான் எடுப்போம் அவ்வளோ. ஏன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து வெளியில் போட்டு வச்சுருக்கோம். எங்களுக்கு வீட்டை சுற்றி நிறையா காலிஃப்ளவர்ஸ் இருக்கனால அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். யாரும் இல்லாதனால எங்களால் எவ்வளோ முடியுமோ அதுலேருந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக நமக்கு என்ன ஆகுமோ அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூ சொன்னேன் இல்லைங்களா, நிறைய பூ இருக்கும் எங்கள் வீட்டில். பூஜைக்கு மேக்ஸிமம் அந்த உதிரி பூ சம்மந்தமானதெல்லாம் நாங்களே வெளியே வாங்குறதே இல்லை. பூஜைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாராளமாக திருப்தியாக சாமிக்கு போட்டு கும்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். செம்பருத்தி இருக்குது பூவில், மல்லி இருக்குது, ரோஸ் பெட்டல்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும் பூஜைக்கு போடும்போது, ரொம்ப நிறையா கிடைக்கும் எங்களுக்கு. அரளி எடுத்துப்போம். அரளியெல்லாம் நோம்புக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கி தாராளமாக நம்ம போடவே முடியாது வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா. இங்கே வந்து லீஃபும் ரொம்ப அழகாக இருக்குமா, அதனால லீஃப் அந்த ஃப்ளார் ரெண்டுமே சேர்த்து பூஜைக்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்குவோம். உடம்புக்கு ஹெல்த்தியான சம்மந்தமாக எல்லாமே எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டிலே இருந்து அதை எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிக்குவோம். அதிகமாக கடைக்கு போக மாட்டோம், முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்தே அதை யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஒரு பெரிய ஹாப்பினஸ் இருக்குது. யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், இதை செய்யுமா அதை செய்யுமான்னு. ஒரு இப்போ எழுதுறோமா அதை வந்து நம்ம கைட் பண்ணி சொல்லணும், இப்படி எழுதணும்டா, க்ளீன் பண்ணணுமா வீட்டை சொல்லி கொடுக்கணும், இப்படி துடைக்கணும்டான்னு. இது என்ன ஆகுதுன்னா, என் பொண்ணு வந்து இப்போ 3rd ஸ்டாண்டர்டில் இருக்கா.
எங்கள் அம்மா வந்து அவங்க மட்டும்தான் கார்டனில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க, எனக்கு திணிக்கலை. ஆனால் எனக்கு அம்மா பண்ணுறதை பார்த்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ நான் அதை எடுத்துக்கிட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போயே வந்தான்னா நான் தண்ணி ஊற்றட்டா, நான் உரம் போட்டுட்டா, நான் மண் வைக்கட்டா, ஸோ நேச்சராக அந்த இன்ட்ரெஸ்ட் வருது. நமக்கு அது இருக்குனால அந்த குழந்தைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் நேச்சராக வருது. ஸோ இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்த ஜென்ரேஷனும் இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களை விட பெட்டராக அவளோட ஏஜில் பண்ணுவான்றதை ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்ட்டு.
இந்த பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது. எங்கள் அவ்வாவுக்கு பிளான்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால எங்கள் மம்மியும் அவங்களுக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் மேலே போனால் மணத்தக்காளி சாப்பிடுவேன். அப்புறம் எங்கள் டேடியோட ஃபிஷ்ஷஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவேன். இங்கே என் பின்னாடி ஓமவல்லி இருக்குது. இந்த ஓமவல்லியில் நம்ம பஜ்ஜி போட்டு சாப்பிடலாம். அப்புறம் ஓமவல்லியில் கோல்டுக்கு இல்லை ஃபீவருக்கு கஷாயம் வச்சு சாப்பிடலாம். அப்புறம் இந்த ஓமவல்லி வந்து நான் நிறையா வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே வெளியில் வரும்போது மார்னிங் எடுத்து 2-3 லீவ்ஸ் எடுத்து சாப்பிடுவேன். இல்லை பேபிஸ் லீவ்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நான் நல்லா பார்த்து பெருசானதுக்கப்புறம் அதை எடுத்து நான் சாப்பிடுவேன். நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து பாண்டில் இருக்க ஒரு சின்ன லில்லி பார்த்தீங்க. அந்த லில்லி வந்து எங்கள் டேடி தான் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே ஃபிஷ்க்கெலாம் பார்த்துக்குவாங்க. அதில் எங்களோட மம்மியோட எக்ஸ்பீரியன்ஸ், மம்மியோட திங்ஸும் இருக்கணுன்றனால ஒரு லில்லி, அந்த மாதிரி லோட்டஸ் லீவ்ஸ் இதெல்லாமே அங்கே வச்சுருந்தோம். ஸோ ஃபிஷ்ஷஸ் எக்ஸ் லே பண்ணும் போது கூட அந்த ஃப்ளார்ஸ் இல்லை அந்த மாதிரி ஏதாவது லே பண்ணுறனால அதுக்கு வந்து ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுது. ஸோ எங்கள் ஃபிஷ்ஷஸ் ஹாப்பியாக இருக்கிறதுனால இந்த லில்லி பிளான்ட் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லில்லி பிளான்ட்ஸ், லோட்டஸ் லீஃப், நீங்களும் இந்த மாதிரி பான் மாதிரி குட்டி உண்டா ஃபிஷ்ஷஸ்க்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த லில்லி பிளான்ட் மாதிரி வேறு ஏதாவது ஃப்ளார்ஸ்லாம் வாட்டரில் லிவ் பண்ணுறத போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து என்னைய மாதிரி இருக்க குட்டீஸ் கூட மம்மிக்கு இந்த மாதிரி கார்டனிங் ஒர்க்ஸ் இல்லை உங்களோட கிராண்ட்மாஸ்லாம் இப்படி கார்டனிங் ஒர்க்ஸ் பண்ணும்போது நீங்கள் அவங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுங்க. குட்டி குட்டி பிளான்ட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி வாட்டர் பாட்ஸ்லாம் வச்சு, ஃப்ளவர் பாட்ஸ் இதெல்லாம் வச்சு கொஞ்சம் வாட்ரு ஊற்றி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் எங்கள் வீடு மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் வளர்க்கலாம். இப்போ எப்படி எங்கள் வீட்டில் நீங்கள் நிறையா பிளான்ட்ஸ் பார்த்தீங்களோ அந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் பார்க்க முடியும்.
ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு வீடு எங்கள் வீடு வந்து. எவ்வளோ ஒரு டென்ஷன், எவ்வளோ ஒரு டிப்ரெஷன், எதுனாலும் நம்ம கடந்துடலாம். அந்த மாதிரி ஒரு பசுமையான சூழலில் இருக்கும் போது ரொம்ப ஹாப்பியான அட்மாஸ்பியர் இருக்கும். ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லலை, ஒரு சின்ன ஒரு ரோஸ் வச்சு வீட்டில் பாருங்களேன், ரொம்ப ஒரு ஹாப்பி கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதுக்கிட்ட போய் ஒரு ரோஸ் செடிக்கிட்ட உட்காந்து ஒரு கப் காஃபி சாப்பிட்டு பாருங்களேன், அதில் கிடைக்கிற ஒரு ப்ளசன்ட், ரொம்ப அந்த ஒரு சாஃப்ட் இது வந்து நமக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டாலும் கிடைக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் நான் அட்வைஸ் பண்ணுறேன்னு எடுத்துக்காதீங்க. குட்டி குட்டி முயற்சி பண்ணி நம்ம இருக்கிற இடத்த ரொம்ப பசுமையாக நம்மளால் மாற்ற முடியும். எடுத்த உடனே பெருசாக இல்லைனாலும் ஒவ்வொரு செடியாக கொண்டு வந்து நம்ம வைக்கும் போது நம்ம வீடு வந்து ரொம்ப பசுமையான வீடாயிடும். நம்மளுக்கு மட்டும் அது வந்து உபயோகப்படுற விஷயம் கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு 10 பேருக்கு அது போய் சேரும். அந்த 10 பேர்கிட்டருந்து இன்னொரு 10 பேருக்கு போகும். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இருங்க. எதையும் யார்கிட்டையும் நம்ம ஒரு பூ வாங்கணுமா நம்ம வீட்டிலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். யாரையும் எதிர்பார்த்து ஒரு லாக்டவுனில் எவ்வளோ ஃபேஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் நாங்கள் பர்சனலாக ஃபேஸ் பண்ணல. எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சே கிட்டத்தட்ட 3 months நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருந்தோம். எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் குட்டி குட்டி விஷயங்களாக சேர்த்துக்கோங்க. வீட்டில் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வீட்டுக்கு வரும். இப்போ எங்களோட வீட்டோட என்ட்ரன்ஸ் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock வந்து நின்று பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ பேர்ட்ஸ் போகும். இந்த காற்று, இந்த மரம், இந்த மரத்தோட காற்று, அதுவும் இந்த புங்க மரத்தோட காற்று எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. வாசலில் இது இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு விஷயம். இதில் நாங்கள் ஈவினிங் சைக்கிளிங் இங்கெல்லாம் போவோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த ஃபுல்லாகவே எங்கள் கேம்பஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ரீனியாக தான் இருக்கும். எங்கள் வீட்டை தாண்டி பார்த்தீங்கன்னாலும் க்ரீனி அட்மாஸ்ஃபியராக இருக்கும். ஸோ இதை நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். குட்டி குட்டியாக ட்ரை பண்ணுங்கள். பெருசாக கிடைக்கும் நமக்கு. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போதே ஹாப்பி ஆகிடும். நீங்களே அதை ஃபாலோ பண்ணிடுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் மட்டும் எடுத்து வச்சு பாருங்கள். அடுத்த ஸ்டெப் தன்னால் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.